ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இது ராஜாத்தி கிச்சன் சேனல். வாங்க இன்றைக்கி பூண்டு குழம்பு செய்கிறோம். எப்படி செய்கிறோம்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள்கள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக லெமன் சைஸ் அளவுக்கு புளி, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தாச்சுங்க. அப்புறம் கடுகு வெந்தயம் போட்டு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்தாச்சு. அப்புறம் பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது கூடயே வந்து நல்லா பூண்டு போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பூண்டை நல்லா எண்ணெயிலே வதக்கிங்கோ. இந்த குழம்புக்கு அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பூண்டு ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து முழுசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து பெரிய வெங்காயம் தான், ஒரு வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, பூண்டு அதிகமாக இருக்கட்டும். அப்போ தான் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ரெண்டு வெங்காயமும் பூண்டு வதங்கிடுச்சு. தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிறேன். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், தக்காளி சீக்கிரம் வதங்கி வரக்காக. இப்போ தக்காளி ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். நான் வந்து லெமன் வந்து லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ அது வந்து நான் வந்து அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் ஊற வச்சு செஞ்சு பாருங்கள், குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ புளியை கரைச்சி எடுத்தாச்சுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. புளி கரைசலாக நம்ம அந்த தக்காளி வெங்காயத்து கூட சேர்த்துக்கலாம். முதல்ல வந்து மசால் தூள் சேர்த்துக்கலாம். மசால் தூள் வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதங்கிக்கட்டும். இப்போ இது நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். மூடி போட்டு பத்து நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நான் வந்து ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம், பனங்கற்க பனங்கள் கருப்பட்டி கூட சேர்த்து இந்த குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அது வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சு கொதிக்க விடுவோம். எண்ணெய் திரிஞ்சு வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி நம்ம இறக்கிக்கலாம் குழம்ப. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட நல்லாயிருக்குங்க இந்த குழம்பு. டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை சிம்பிளாக செய்கிறது தான், சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். சீக்கிரமாக செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சாப்பாடு, பூண்டு குழம்பு, அப்பளம் தான் இன்றைக்கி சா சமையல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி என் வீடியோ பார்த்ததுக்கு.